கனடாவின் நான்கு நாள் வேலை நிறுத்தத்திற்கு பிறகு செய்யப்பட்ட புதிய தொழிலாளர் ஒப்பந்தத்தினால் ஏர் கனடா விமான பணிப்பெண்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இந்த ஒப்பந்தம் புதிய தொழிலாளர்களுக்கு வாழ்க்கை செலவுகளுக்கு தேவையான ஊதியத்தை வழங்கவில்லை என்று பல பணிப்பெண்கள் கூறுகின்றனர். விமான பயணங்களுக்கு முன் காத்திருக்கும் மணி நேரங்களுக்கும் இது முழுமையாக ஊதியம் வழங்கவில்லை என்று அவர்கள் வருத்தப்படுகின்றனர். இந்த ஒப்பந்தத்தில் புதிய ஊழியர்களுக்கு சுமார் இருபது சதவீத ஊதிய உயர்வும், நான்கு ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த ஊழியர்களுக்கு பதினாறு சதவீத ஊதிய உயர்வும் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அது போதுமானதாக இல்லை என்று பணிப்பெண்கள் கூறுகின்றனர். இதனால் சங்கத்தின் பல உறுப்பினர்கள் கோபமாக இருப்பதாகவும் ஒப்பந்தத்திற்கு எதிராக வாக்களிக்க கூடும் என்றும் அவர்கள் கருதுகின்றனர். எவ்வாறாயினும் பணிப்பெண்கள் மீண்டும் வேலை நிறுத்தம் செய்ய முடியாது. இது சர்ச்சையை நீடிக்கக்கூடும். இதேவேளை வேலை நிறுத்தம் அரை மில்லியன் பயணிகளை பாதித்ததோடு ஏர் கனடாவின் வணிகத்தையும் பாதித்தது. இந்த நிலையில் புதிய ஒப்பந்தம் மீதான வாக்கெடுப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் செப்டம்பர் ஆறு வரை நடைபெறவுள்ளது.